மக்கள் நல கூட்டணி சார்பில் தேர்தல் விளக்க பொதுக்கூட்டம் நாமக்கல் குளக்கரை திடலில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் மேடையில் ஏறும்போதே கட்சித் தொண்டர்கள் ஆரவாரம் செய்யத் தொடங்கினர். அவர்களை அமைதி காக்கும்படி திருமாவளவன் கேட்டுக்கொண்டும் தொண்டர்களின் கூச்சல் ஆரவாரம் தொடர்ந்ததால் கோபமடைந்த திருமாவளவன் மேடையை விட்டு கீழிறங்கி அவர்களை அடிக்க பாய்ந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அங்கு என்ன நடந்தது என்று இப்போது பார்ப்போம்.
தயவு செய்து தோழர்கள் அமைதியாக அமரவும். இப்போது கூட்டத்தின் தலைமை தாங்குகிற தலைவர் பேசுவார். அமைதி காக்க வேண்டும்.
மக்கள் நல கூட்டணியின் மாற்று அரசியல் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளருமான மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ.
போய் உட்காரு. மதிப்பிற்குரிய அண்ணன் வைகோ அவர்களே, நமது நான்கு கட்சிகளின் முன்னணி தலைவர் பெருமக்களே, இங்கு கடலென திரண்டிருக்கிற நான்கு கட்சிகளை சார்ந்த களப்பணியாளர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கு இடையூறு தெரிவிக்கக் கூடாது. தயவுசெய்து உட்காரு தம்பி, தம்பி உட்காருங்க பிளீஸ். உட்காரு உட்காரு உட்காரு, தயவுசெய்து ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ். உட்காருங்க உட்காரு தம்பி, உட்காருப்பா, கீழே உட்காரு.